வானம் மீடியாவின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்ச வாழ்நாளில் நாம் கண்ட ஒரு மாவீரன், ஞானசார தேரர் புகழாரம். தப்பியோடிய அசாத் மௌலானாவை பின்தொடர்ந்த பிள்ளையான், வெளியான திடுக்கிடும் தகவல். குறையும் தங்கத்தின் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரிகளுக்கு வந்த தொலைபேசி அழைப்புகள், நேரடி சாட்சியத்தின் வாக்குமூலம். அமைச்சரவையில் புதிய மாற்றத்துக்கு வெளியான காரணம், அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. குரங்கு போல் கட்சி தாவும் அமைச்சர்கள், சபையில் ஏற்பட்ட கடும் வாக்குவாதம். ராணுவ வெடிபொருள் ஆலையில் வெடிப்பு, பலர் உயிரிழப்பு, சிலர் மாயம். அரசாங்கத்தின் பணிகளை துரிதப்படுத்தும் நோக்கில் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் புதிய அமைச்சரவை மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விவசாய, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைத்த அவர், அமைச்சர்களின் எண்ணிக்கை எந்த நிலையிலும் 25 என்ற எண்ணிக்கையில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் பணிகளை துரிதமாக முன்னெடுக்க தேவையான பணியாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் சிலரை நியமிக்க வேண்டியதன் அவசியமும் இருந்தது. அதற்கேற்பவே நேற்றைய தினம் சில பொறுப்புகள் புதியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு, வீடமைப்பு மற்றும் காணி உறுதிப்பத்திரம் பெற்றுக் கொடுத்தல் உட்பட விடயங்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்று கடும் விவாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாமர சம்பத் தசநாயக்க மற்றும் ஜீவன் தொண்டமான் ஆகியோரால் முன்வைக்கப்பட்ட வினாக்களுக்கு பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சம்பந்த வித்யாரட்ன பதில் வழங்கிய போது சபையில் விவாத நிலை ஏற்பட்டது. மலையக மக்களுக்கு காணி உறுதிப்பத்திரங்களை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரட்ன குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மலையக மக்களுக்கு முதல் கட்டமாக 2500 பேருக்கான வீடுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் எதிர்வரும் 12ஆம் தேதி எத்தனை பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் பெற்றுக் கொடுக்க உள்ளார்கள் என்று வினவினார்கள். எவ்வாறாயினும் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உறுதிமொழிக்கமைய பெருந்தோட்ட மக்களுக்கான வீடுகள் பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எத்தனை வீடுகள் கட்டப்பட்டிருக்கு? ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க வழங்குறது காணி உறுதி பத்திரம், அதில் 237 காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்படுது. அதுவும் நான் தயாரிச்சது. நீங்க எவ்வளவு தயாரிச்சு மக்களுக்கு வழங்க போறீங்க? மூணாவது, எதுக்காண்டி 2000 சர்டிபிகேட்டை கொடுத்து வீடை வழங்குறோம்னு போய் சொல்லணும்? கடைசி கேள்வி, சம்பளம் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கேட்டா சொல்றாங்க கொடுப்பாங்கன்னு. ஆனா ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வரல. அது மட்டும் இல்லாம 1700 ரூபாய் வழங்குவோம்னு சொல்றாங்க. 1700 ரூபாய் நியாயமான சம்பளம்னு சொல்றாங்க. சரி, ஜீவன் தொண்டமான 1700 ரூபாய் சம்பளத்தை சம்பள நிர்ணய சபையில கொடுக்கும் போது இல்ல எங்களுக்கு அது வேணாம், எங்களுக்கு 2138 ரூபாய் தான் வேணும்னு நின்ன உறுப்பினர்கள் எங்க?
ஸோ இந்த ஆதங்கங்கள் எனக்கும் இருக்கு. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இதெல்லாம் உங்ககிட்ட நான் முன் வைக்கிறேன். ஹேஷா வித்தானகே அவர்கள்கிட்டயும் நான் நன்றி சொல்றேன் இந்த நேரத்தை எங்களுக்கு வழங்கினதுக்கு. கடைசி எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரியல. நேற்று கௌரவ அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்களோட உரையில என்பிபி மெம்பர்ஸ் எல்லார்கிட்டயும் தான் நான் இதை கேட்கிறேன். அவரோட உரையில ஒரு விஷயம் சொன்னாரு. எஸ்ஜேபி இதை பண்ணியிருக்காங்க, டிபிஏ இதை பண்ணியிருக்காங்க, சிடபிள்யூசி இது பண்ணியிருக்கு. ஒவ்வொரு கட்சியா திட்டினாங்க. ஒவ்வொரு கட்சி எதிர்கட்சியில இருக்க ஒவ்வொரு கட்சியை நீங்க திட்டுறீங்க. அப்புறம் எதுக்காண்டி எல்லாரோடையும் உள்ளூராட்சி சபை தேர்தல்ல கூட்டணி வச்சீங்க? ஏங்க நாங்க கெட்டவங்க நீங்க நல்லவங்களா?
பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்திய ஞானதேர சேரர் உட்பட ஒரு பிக்குகள் குழு தங்காலையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு முன்னாள் ஜனாதிபதியின் தங்காலையில் உள்ள தனிப்பட்ட இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. மஹிந்த ராஜபக்ச நாட்டின் மறக்க முடியாத ஜனாதிபதி எனவும் அவர் நம் வாழ்நாளில் கண்ட ஒரு மாவீரர் எனவும் கலகொட அத்திய ஞானதேர சேரர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். எனினும் இந்த கொரில்லா போரை முடிவுக்கு கொண்டுவர முடியாது என பலர் கூறிய போதிலும் மஹிந்த ராஜபக்ச 30 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்றும் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை குறைவடைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,25,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றுக்கு 3,00,600 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 40,625 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 37,575 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சமீப காலமாக தங்கத்தின் விலை அதிகரித்து வந்த நிலையில் இன்று தங்கத்தின் விலை சற்று குறைவடைந்துள்ளது. பெற்றோர் பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்கினால் அதற்கு எதிராக காவல்துறையில் முறைப்பாடளிக்க முடியும் என்ற சட்டம் கலாச்சாரத்துக்கு முரணானது என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நாகொட பகுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கருத்துரைத்த அவர் இது தேவையற்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினால் அவர்கள் மீது முறைப்பாடு அளிக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் ஆசிரியர்களுக்கு இந்த நிலை ஏற்படும் என்றும் கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சட்டங்கள் மேற்கத்திய நாடுகளில் வழக்கத்தில் உள்ளன. எனினும் அவற்றை இலங்கையில் நகலெடுப்பது கூடாது என்றும் கர்தினால் வலியுறுத்தியுள்ளார். எனவே இந்த விடயத்தின் மூலம் அரசாங்கத்தின் தேவையற்ற பிரச்சினைகளை உருவாக்குவதை தாம் விரும்பவில்லை எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நாட்டில் 12 மாவட்டங்களில் எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான அதிக ஆபத்துக்கள் உள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் லலித ஜெயதிஸ்ஸ நேற்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். 2024 முதல் எலிக்காய்ச்சல் நோயினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளர்களின் எண்ணிக்கை 21,963 என்றும் 2024ஆம் ஆண்டில் பதிவான இறப்புகளின் எண்ணிக்கை 286 என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி, இரத்தினபுரி, களுத்துறை, கேகாலை, குருநாகல், மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, கம்பஹா மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்கள் எலிக்காய்ச்சல் பரவலுக்கான அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் நோயை கட்டுப்படுத்த தேவையான டாக்ஸிசைகளின் மருந்தின் போதுமான இருப்பு நாட்டில் இருப்பதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் ஊடக பேச்சாளர் ஆசாத் மௌலானாவை இந்தியாவுக்கு தப்பியோடிய போதும் அவரை பிள்ளையான் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அத்துடன் புலனாய்வுத்துறை அதிகாரி சுரேஷ் சாலாவும் ஆசாத் மௌலானாவை பின்தொடர்ந்து சென்றதாக கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச உட்பட்டோர் சம்பந்தப்பட்டமை தொடர்பில் அசாத் மௌலானா கூறிய காணொலி ஒன்று கடந்த காலங்களில் வெளியாகியிருந்தது. குறித்த காணொலியில் இதற்கு நேரடி சாட்சியை நான் தான் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் இந்த காணொலி முக்கிய திருப்பமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டுதாரிகளின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தற்போது பேசொல்லும் பொருளாக மாறியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னால் இந்தியா இருப்பதாக தொடர்ந்து மைத்ரிபால சிறிசேன கூறி வருகிறார். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருப்பதை தற்போதைய அரசாங்கம் மறுக்கிறது. ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்காவுக்கு எதிராக தவறான அறிக்கை வெளியிடப்பட்டமைக்கு கடுவல நகர சபையின் மேயர் ரஞ்சன் ஜெயலால் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாட்டாளி ரணவக்க தாக்கல் செய்த வழக்கில் 13 ஆண்டுகாலத்துக்கு பிறகு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. 2010 ஜனாதிபதி தேர்தலின் போது பாட்டாளி ரணவக்க மின்சக்தி அமைச்சராக பணியாற்றிய போது அவருக்கு எதிராக வெளியிடப்பட்ட அறிக்கை இந்த வழக்கு தாக்கல் செய்வதற்கு காரணமாகும். இந்த அறிக்கை முற்றிலும் தவறானது என்றும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியுள்ளதாகவும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தொடர்புடைய வழக்கில் ரஞ்சன் ஜெயலால் அதை பற்றி செய்தி வெளியிட்டுள்ள ஊடக நிறுவனம் மற்றும் ஊடகவியலாளர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் பொய்யான அறிக்கைக்கு பொறுப்பு கூறும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்களில் பாட்டாளி சம்பிக்க ரணவக்காவுக்கு தலா 1 மில்லியன் ரூபாய் செலுத்தவும் உத்தரவிடப்பட்டது. இறுதியாக இந்த தீர்ப்பின் மூலம் திருடர்கள் மற்றும் ஊழல்வாதிகள் என்று குற்றஞ்சாட்டி பல சதாப்தங்களாக கட்சி அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு வலுவான பதில் கிடைத்துள்ளதாக சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். ஊழல் மற்றும் மோசடிகள் குறித்து முறையான தணிக்கைகள் மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் மக்களுக்கு நீதிமன்றம் உருவாகக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ராணுவத்துக்கு சொந்தமான ராணுவ வெடிபொருள் ஆலையில் ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவத்தில் பலர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வெள்ளிக்கிழமை காலை 7:45 மணியளவில் டென்னசி பகுதியில் அமெரிக்க இராணுவத்துக்கு சொந்தமான இராணுவ வெடிபொருள் உற்பத்தி ஆலையில் திடீரென சக்தி வாய்ந்த வெடிப்புச் சம்பவம் ஏற்பட்டது. இந்த வெடிப்புச் சம்பவத்தில் பலர் உயிரிழந்திருப்பதுடன் சில தொழிலாளர்கள் காணாமல் போயிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாக்ஸ் not என்ற நகருக்கு அருகே அமைந்திருக்கும் AES என்ற வெடிபொருள் உற்பத்தி ஆலையிலேயே இந்த வெடிப்புச் சம்பவமானது பதிவாகியுள்ளது. வெடிபொருள் ஆலையில் தொடர்ந்து அடுத்தடுத்த வெடிப்புகள் நடைபெற்று வருவதால் மீட்புப் படையினர் சம்பவ இடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இதனால் மீட்புப் பணிகள் மிகவும் தாமதமடைந்து வருவதுடன் காணாமல் போனவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களை மீட்பதில் சிரமம் இருப்பதாக அதிகாரி ஒருவர் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த பயங்கர வெடி விபத்து சம்பவம் தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளிவர தொடங்கியுள்ள நிலையில் அதில் அடர்ந்த புகை மற்றும் தீயுடன் கலந்து குப்பைகள் எரிவதை பார்க்க முடிகிறது. மேலும் இந்த வெடிப்புச் சம்பவத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.